எங்கள் அம்மா ஒரு துப்புரவு பணியாளர் தான். பட் இருந்தாலும் நான் ஒரு நேஷ்னல்ஸ் பிளேயர். கெத்தாக இருக்குல்ல.
அம்மா வந்து கார்பரேஷன் வேலை செய்கிறாங்க, அப்பா இல்லை. நான் வந்து 7 வருஷமாக kabaddi விளாண்டுருக்கேன். அதில் 5 நேஷனல்ஸ் விளையாடிருக்கேன்.
அப்பா மேஸ்திரி வேலை பார்க்குறாங்க. நான் வந்து 7 வருஷமாக kabaddi விளாடுறேன்.
தமிழ்நாடுக்காக அது நான் 4th time விளையாடுற நேஷ்னல்ஸ். அந்த நேஷ்னல்ஸ் நான் தான் கேப்டன். நாங்கள் kannagi nagar kabaddi குழு.
கபடிக்கு வரும்போது வீட்டில் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. சின்ன இந்த மாதிரி சாக்ஸ்லாம் போட்டுன்னு வெளியே போகிறாங்க அப்படின்றப்பெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க.
ஃபஸ்ட்டு வேண்டான்னு சொன்னவங்க வந்து 2 வாட்டி கேலோ இந்தியா நேஷ்னல்ஸ் விளாடி அது எங்கள் வீட்டில் சொல்லும் போது அவங்களுக்கும் பெரிய ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
உங்களுக்கு எல்லாருக்குமே நியூட்ரிஷன் பற்றாக்குறை இருக்கும். ஏன்னா இவங்க வீடு எல்லாருமே வந்து ரொம்ப கஷ்டப்படுற பசங்க தான் எல்லாரும். பெரிய டிராபேக்காக நம்ம எதை பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ இது வந்து kabaddi கிரவுண்டு கிடையாது. மழை வரும்போது அங்கெல்லாம் தண்ணி தேங்கிரும். அப்போ மழை சீசன் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதம் 4 மாதம் இருக்கும்போது நம்மளோட ப்ராக்டிஸ் வந்து டோட்டலாக ரொம்ப பாதிச்சிரும். நம்ம நேஷ்னல் லெவலில் பர்ஃபார்ம் பண்ணுறவங்க அடுத்த கட்டம் போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும்.
ஒரு வாட்டி கோல்டும் 4 வாட்டி சில்வரும் எடுத்திருக்கோம். இன்னும் இந்தியா அளவு விளையாடணும்னா ப்ராப்பரான ஒரு கிரவுண்ட் இருந்ததுன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். என் பேர் கார்த்திகா. நான் 10th standard படிக்கிறேன். கண்ணகி நகர் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் யூனிவர்சல் ஸ்போர்ட்ஸ் அகாடமியில் தான் நான் kabaddi ப்ளே பண்ணுறேன். எங்கள் அப்பா வந்து சென்ட்ரிங் வேலை செய்கிறாங்க, அம்மா கார்ப்பரேஷன் வேலை செய்கிறாங்க. நான் 6th படிக்கிறப்ப kabaddi ஸ்டார்ட் பண்ணேன்.
என் பேர் வந்து அபிநயா. நான் செகண்ட் இயர் MBA integrated படிக்கிறேன். அம்மா ஹவுஸ் ஒய்ஃப் தான், அப்பா மேஸ்திரி வேலை பார்க்குறாங்க. நான் வந்து 7 வருஷமாக kabaddi விளாடுறேன்.
என் பேர் கிருத்திகா. நான் வந்து டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியில் செகண்ட் இயர் படிக்கிறேன். BLLB honours படிக்கிறேன். எங்கள் அம்மா வந்து கார்ப்பரேஷனில் ஒர்க் பண்ணுறாங்க. எங்கள் அப்பா வந்து ஆட்டோ ஓட்டுறாங்க. நான் வந்து 7 வருஷமாக kabaddi விளாட்றேன்.
என்னோடய பேர் வந்து சுஜி. நான் வந்து சென்ட் ஜோசப் காலேஜில் MBA integrated படிக்கிறேன். 5 இயர்ஸ் MBA படிக்கிறேன். நான் வந்து 7 வருஷமாக kabaddi விளாண்டுருக்கேன். அதில் 5 நேஷனல்ஸ் விளையாடிருக்கேன். ஃபஸ்ட்டு SGFI sub junior, 2 Khelo India, ஒரு ஜூனியர் நேஷனல் விளையாடிருக்கேன். 3 சில்வர் மெடல், ஒரு பிரான்ஸ் மெடல் விளையாடிருக்கோம். அம்மா வந்து கார்பரேஷன் வேலை செய்கிறாங்க, அப்பா இல்லை.
என்னோட பேர் ராஜு. நான் வந்து 7 இயர்ஸாக kabaddi கோச்சிங் பண்ணுறேன் கண்ணகி நகர் டீமு. நாங்கள் எப்படி இந்த கண்ணகி நகர் டீம் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா, நாங்கள் மென் டீம் இருந்தோம். மென் டீம் ஒரு காலேஜ் வரைக்கும் விளையாடினோம். அதுக்கப்புறம் வந்து அதை கண்டினியூ பண்ண முடியல. சரி, மென் டீம் மாதிரியே உமன் டீம் ரெடி பண்ணலாமேன்னு சொல்லிட்டு உமன்ஸ் டீம் ரெடி பண்ணாங்க. அண்டர் 14 டீம் ஒன்று கண்ணகி நகர் ஸ்கூல்லேயே செலக்ட் பண்ணி எடுத்தோம். அதை அப்படியே ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணிக்கினே இருக்கும்போது அந்த டீம் தான் இவங்க.
இப்போ நம்ம டீமில் பார்த்தீங்கன்னா 12லேருந்து 18 வயசு வரைக்கும் இருக்காங்க.
ஃபஸ்ட்லாம் கபடிக்கு வரும்போது வீட்டில் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. சின்ன இந்த மாதிரி சாக்ஸ்லாம் போட்டுன்னு வெளியே போகிறாங்க அப்படின்றப்பெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. திரும்ப நாங்கள் வந்து விளாடி விளாடி கொஞ்சம் அச்சீவ்மெண்ட் பண்ணி வெளியே இந்த ஜார்க்கண்ட், உத்தரகாண்ட் அந்த மாதிரிலாம் போய் விளாடும் போது அந்த விளாடி நாங்கள் ஒரு மெடல் எடுத்துன்னு வரோம் அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பரவாயில்ல ஏதோ பண்ண போகிறாங்க அப்படி சொல்லிட்டு. இப்போ நான் படிக்கிற காலேஜ் வந்து ஃபீஸ் வந்து கிட்டத்தட்ட 5 லட்சம். இப்போ நான் இந்த ஸ்போர்ட்ஸில் இருந்து இந்த நேஷ்னல்ஸ் விளாட்னால எனக்கு ஃபீஸே இல்லை, ஃப்ரீ. ஸ்போர்ட்ஸ் கோட்டாதனால நல்லா படிக்கவும் முடியுது, நினச்ச அளவு விளாடவும் முடியும்.
சிக்ஸ்த்தில் கிரவுண்டில் அக்காங்க விளையாடிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ஒரு மாதிரி தயக்கத்தோடயே போய் கோச் கிட்ட கேட்டேன், ராஜி சார் கிட்ட. சாரும் என்னை சேர்த்துக்கிட்டாங்க. அப்போ கபடி எனக்கு இவ்வளோ ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமான்னு கேட்டால் எனக்கு அப்போ அப்படி தெரியல. இப்போ 10th exam வந்தது. 10th exam நடக்கிறப்ப 10th கூட இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, ரீ எக்ஸாம் எழுதிக்கலான்ட்டு. கபடி வந்து ஒரு டைம் தான் நடக்கும் நேஷ்னல்ஸ். தமிழ்நாடுக்காக அது நான் 4th time விளையாடுற நேஷ்னல்ஸ். அந்த நேஷ்னல்ஸ் நான் தான் கேப்டன். பீகாரில் தான் அது கண்டக்ட் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அந்த நேஷ்னல்ஸ் விளையாடுறப்ப. 10th எக்ஸாமையும் நான் கட் பண்ணிட்டு போய் அந்த நேஷ்னல்ஸ் அட்டன் பண்ணேன். அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது இந்த கபடி தான் என்னுடைய முழு லைஃபே அப்படின்ட்டு.
அம்மா வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வேலையை செஞ்சுட்டு வருவாங்க, கார்ப்பரேஷன் வேலையை. அப்படின்றப்ப நம்ம அந்த வேலை செய்கிற இடத்துலலாம் தெரியும் எங்களை பற்றி விளாட்றாங்க சொல்லிட்டு. இன்னும் கொஞ்சம் எதிர்பார்ப்பாங்க அம்மா நல்லா விளாட்ணும் சொல்லிட்டு. அப்போ எல்லாருமே சொல்லும் போது இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், பரவாயில்ல நம்ம பிள்ளை வந்து நல்லா வந்து விளாட்றாங்க அப்படி சொல்லிட்டு.
இவங்க வீடு எல்லாருமே வந்து ரொம்ப சிரமப்படுற கஷ்டப்படுற பசங்க தான் எல்லாரும். அவங்களோட அதிகபட்ச சம்பளமாகவே வந்து 10,000 ரூபாய் 12,000 ரூபாய் அப்படி தான் இருக்கும். அவங்கள்ட்ட இருந்தெல்லாம் போயிட்டு நம்ம ஒரு ஜெர்சிக்கோ ஷூக்கோ இல்லை வேறு எதுக்கோ நம்ம காசு கேட்டோம் அப்படின்னா அது அவங்களால சிரமமாக இருக்கும். ஏற்கனவே அவங்க அனுப்புகிறதே நம்ம ஒரு பெரிய விஷயமா பார்க்குறோம். அவங்கள்ட்ட காசுலாம் கேட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு செட் ஆகாது. நம்ம லோக்கல் மேட்சஸ்லாம் விளைக்க ஜெயிக்கிறோம், சின்ன சின்ன மேட்சஸ்லாம் ஜெயிப்போம்ல, அதில் வர்ற காசை நம்ம ரொட்டேஷன் சேர்த்து வச்சு அதில் இவங்களுக்கு கிட்டாக இருக்கட்டும் ஃபுட்டாக இருக்கட்டும் அதில் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும் ட்ராவல்லாம்.
ஃபஸ்ட்டு எங்கள் கோச் வந்து எங்களை கூப்பிடும் போது என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் வீட்டில் அக்செப்ட் பண்ணிக்கல. அதுக்கப்புறமே தான் எங்கள் கோச் வந்து வீட்டில் பேசி இந்த ஜெனரேஷனில் எப்படிலாம் பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க அப்படின்ற ஒரு எங்கள் அம்மா அப்பாவுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கொடுத்ததுக்கப்புறம் தான் நானே கபடிக்கு வர ஆரம்பித்தேன். எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸில் அச்சீவ் பண்ணணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் எனக்கு நிறையவே இருந்துச்சு.
வெளியூர் மேட்சஸ்லாம் போகிறப்ப அம்மா ஃபஸ்ட்டு சப்போர்ட் பண்ணதில்லை, கோச் தான் ஃபுல்லாக பார்த்துப்பாங்க. அதுக்கப்புறம் வெளியூர் மேட்ச்லாம் போகிறப்ப ஃபஸ்ட்டு ஓகேவா சொல்ல மாட்டாங்க. ஏன்னா லாங்கு, பொம்பளை பசங்க ஏன் போகிறோம் அவ்வளோ தூரம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு லோக்கல் மேட்சஸ் தான் விளையாடிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நேஷ்னல் செலக்ட் ஆனோடனே அதை பற்றி கோச் வந்து அம்மா கிட்ட பேசினாங்க. இந்த மாதிரி உங்கள் பொண்ணு தமிழ்நாடுக்காக செலக்ட் ஆயிருக்காங்க, இப்படி ஃபஸ்ட்டு நேஷ்னல்ஸ் வந்து ஜார்க்கண்டில் தான் நடந்துச்சு. அதான் என்னோடய ஃபஸ்ட் டைம் நேஷ்னல்ஸ். அப்போ அம்மா கிட்ட கோச் பேசினோடனே அம்மா ஓகே சொல்லிட்டாங்க. காசுலாம் பார்த்தீங்கன்னா கோச் தான் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டாங்க.
பிளேயர்ஸ்க்கு வந்து நிறைய அத்தியாவசிய தேவைலாம் இருக்கும். ஜெர்சி, மேட்ச் ஷூ, கிட்டு, பேகு அந்த மாதிரி நிறைய தேவையாக இருக்கட்டும். அதெல்லாம் வந்து எல்லாராலையும் வந்து வாங்க முடியாது. ஏன்னா நாங்கள் வந்து அவ்வளோ ஒரு நல்ல இடத்துல அந்த மாதிரி நிறைய சம்பாதிக்கிறாங்க அப்படின்றது முடியாது. ஏன்னா இது வந்து வீட்டில் இருக்கவங்களோட எக்ஸ்ட்ரா ஒரு காசு செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ வெளியெல்லாம் மேட்ச்சுக்கு போகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு நிறைய தேவை இருக்கும். அதெல்லாம் வந்து நாங்கள் ஒரு ஒரு மேட்ச் வின் பண்ணுறதுலேருந்து எங்கள் கோச் எங்களுக்காண்டி ஸ்பெண்ட் பண்ணி அதில் தான் நிறைய கிட்டும் சரி, ஷூ எல்லாமே, ஜெர்சி எல்லாமே வாங்கி தருவாங்க.
உங்களுக்கு எல்லாருக்குமே நியூட்ரிஷன் பற்றாக்குறை இருக்கும். ஏன்னா இப்போ ஸ்போர்ட்ஸ்மேன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சரியான ஒரு நியூட்ரிஷன் இருந்தால் தான் அவங்களால வந்து அந்த ஒரு ரெக்கவரியாக இருக்கட்டும், இல்லை அந்த ஒரு பாடியில் அந்த ஒரு மசில் மாஸாக இருக்கட்டும், அதெல்லாமே பில்ட் ஆகும். இப்போ இவங்க சரியாக இவங்க வீட்டு சாப்பாடோடு நிப்பாட்டிப்பாங்க. பெருசாக நம்ம ஒரு ஹெல்த் மிக்ஸ் மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கறது அதோட தான் நம்மளும் பண்ண முடியும். இப்போது வீக்லி ஒரு 3 to 4 times அவங்க வந்து நான்வெஜ் எடுக்கிற மாதிரி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களோட ஒர்க் அவுட்டுக்கும் அவங்களோட ப்ராக்டிஸ்க்கும் அது இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வசதி இல்லாமல் தான் இருக்குது.
ஃபஸ்ட்டு அண்டர் 14 நேஷ்னல்ஸ், SGFI nationals விளாண்டேன். அதுக்கப்புறமா ஸ்கூல் ஸ்டேட் விளாண்டேன். அதில் நாங்கள் ஃபஸ்ட்டு வின்னர் பண்ணோம். அதுக்கப்புறமா இப்போ கேலோ இந்தியா நேஷ்னல்ஸ் விளாண்டேன். லாஸ்ட் டைம் சில்வர் மெடல் பண்ணியிருக்கேன்.
2 வாட்டி கேலோ இந்தியா நேஷ்னல்ஸ் விளையாடிருக்கேன். இந்த போன வருஷமும் இந்த வருஷமும் விளையாடிருக்கேன். அது எங்கள் வீட்டில் சொல்லும் போது அவங்களுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வேண்டான்னு சொன்னவங்க வந்து அடுத்து என் பொண்ணு நல்லா வருது அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் அவங்களுக்கும் கிடைச்சதும் போது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க அவங்க.
இப்போ வந்து கோச்சுக்கும் நல்லா பெருமையாக இருக்கும். நம்ம பசங்க விளாண்டு அந்த மேட்ச் வின் பண்ணுறோம் அப்படின்னா கோச்சுக்கு எவ்வளோ பெருமையாக இருக்கும் சொல்லிட்டு எங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம வந்து எதனா ஒரு சின்ன பசங்க சொல்லிக் கொடுக்கும்போது அவங்க எதனா ஒன்று வந்து பண்ணிட்டாங்கனாலே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். பரவாயில்ல, நம்ம சொன்னதை ஒரு ட்ரை பண்ணியிருக்காங்களே சொல்லிட்டு.
நான் தமிழ்நாடுக்காக விளையாடிட்டு இருக்கேன். இப்போ இன்னும் 6 டைம்ஸ் நேஷ்னல் ப்ளே பண்ணியிருக்கேன். 3 வாட்டி கேப்டனாக இருந்திருக்கேன். ஒரு வாட்டி கோல்டும் 4 வாட்டி சில்வரும் எடுத்திருக்கோம். இன்னும் இந்தியா அளவு விளையாடணுன்னா ப்ராப்பரான ஒரு கிரவுண்ட் இருந்ததுன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
கிரவுண்ட் இல்லை, மழை பெஞ்சு எங்களால் அந்த எவ்வளோ நாள் மழை பெஞ்சாலுமே ப்ராக்டிஸே பண்ண முடியாது. ஃபுல்லாக ரெஸ்ட்டில் இருப்போம். ஃபிட்னஸ் மட்டும் தான் பண்ணுவோம். ப்ராக்டிஸே இல்லாமல் இப்போ மேட்ச் விளாட முடியாது. ஃபிட்னஸ் இருந்தால் கொஞ்சம் விளாட முடியும். கொஞ்சம் இன்னும் ப்ராக்டிஸ் இருந்தால் பெஸ்ட்டாக விளாடுவோம்.
பெரிய ட்ராபேக்காக நம்ம எதை பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ இது வந்து Kabaddi கிரவுண்டு கிடையாது, இது ஓப்பன் கிரவுண்டு. இங்கே வந்து நிறைய கிரிக்கெட்டு, வாலிபால் அப்படின்னு விளையாடுவாங்க. நம்ம ஒரு பார்க்கில் சின்னதாக ஒரு இடத்துல தான் விளையாடுறோம், மறைவாக இருக்கும். இப்போது மழை வரும்போது அங்கெல்லாம் தண்ணி தேங்கிரும். அப்போது மழை சீசன் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதம் 4 மாதம் இருக்கும்போது நம்மளோட ப்ராக்டிஸ் வந்து டோட்டலாக ரொம்ப பாதிச்சிரும். அப்போது அந்த மாதிரி இருக்கும் போது நம்ம நேஷ்னல் லெவலில் பர்ஃபார்ம் பண்ணுறவங்க அடுத்த கட்டம் போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். இப்போ நமக்கு ஒரு இன்டோர் மாதிரி இருக்குது அப்படின்னா இன்னும் உதவியாக இருக்கும்.
நாங்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறது தான், எங்களுக்கு வந்து ஒரு இன்டோர் வேணும். இந்த மழை பெஞ்சாலுமே நாங்கள் இன்னும் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி இன்னும் இந்தியாவில பெஸ்ட்டு டீமாக வந்துடுவோம்.
அது இல்லாமல் இங்கே விளையாடுறது எல்லாமே மட்டில் தான் விளையாடுறோம். மேட்டில் ப்ராக்டிஸ் பண்ணாதான், இப்போ நடக்கிற லோக்கல் மேட்சுமே மேட்டில் தான் நடக்குது. அது நம்ம நிறைய கேட்டிருக்கோம், கவர்மெண்ட்லேயும் பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்க, பண்ணுவாங்கன்னு நம்புகிறோம்.
உசேன் போல்ட் மாதிரி எங்கள் டீம்லேருந்து ஒருத்தர் கன்ஃபார்ம் வந்து இந்த உலகமே வந்து பார்க்குற மாதிரி வந்து விளாடுவாங்க அப்படின்றது தான் எங்கள் கோச்சோட எண்ணம். அதுக்காண்டி எங்கள் டீம்லேருந்து நிறைய பேர் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. கன்ஃபார்ம் அந்த நோக்கத்தை வந்து நாங்கள் நிறைவேற்றுவோம்.
தமிழ்நாடு டீம் தான் விளையாடிருக்கோம். கண்டிப்பாக இந்தியா டீம் விளாடணும். இந்தியா டீம் ஜெர்சி போட்டு எங்கள் அம்மா கிட்ட காட்டணும், அம்மா நான் இந்தியா டீம் விளையாடி வின் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டணும். அதை காட்டி இதுதான் எங்கள் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணணும். அது கண்டிப்பாக நடக்கும்.